இன்றைக்கு இருபத்தி ஐந்தாவது நாள். மகன் பிரயனுக்காகவும் உங்க பிள்ளைக்காகவும் ஜெபிக்க போகிற வேத பகுதி சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று பத்து. தேவனே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரலமான ஆவியை என் உள்ளத்தில் புதுப்பியும் என்ற வார்த்தையின்படி எங்க பிள்ளைகள் மேல பேசுகிறோம் டேடி. ஒரு சுத்த இருதயம் எங்க பிள்ளைகளுக்கு உண்டாவதாக, மகன் பிரயனுக்கு உண்டாவதாக, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உண்டாவதாக. ஆண்டவரே, தாயார் தகப்பனார் தன் பிள்ளைகளை இருதயத்துல வைத்து ஜெபிக்கிறாங்கப்பா. அவங்களுக்கு ஒரு சுத்த இருதயம் இந்த வயதிலிருந்தே உருவாகட்டும், இந்த குழந்தை பருவத்திலிருந்தே உருவாகட்டும். தேவனுடைய பலத்த கரம் அவர்களோடு கூட இருக்கட்டும்ப்பா. எல்லா விதத்திலையும் ஆண்டவரே ஒரு சுத்த இருதயம் வெளிப்படணும். பேச்சில், நடத்தையில, பழக்கத்துல, கொடுக்கறதுல, வாங்குறதுல, நிக்கிறதுல, அநேகரிடத்துல பேசுகிறதுல, அநேகருக்கு உதவுகிறது, எல்லாவற்றிலும் அவர்களுக்குள்ள ஒரு சுத்த இருதயம் இயேசுவின் நாமத்தினால உண்டாகும்படியாய் நீர் கொடுத்த அதிகாரத்தின்படி இந்த வார்த்தையை அவங்க மேல பேசி ஜெபிக்கிறோம்ப்பா. கிருபை பாராட்டுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
Prayen Axel சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.